Namakkal மண்டல கோழிப்பண்ணை வரலாற்றில் முதல் முறையாக ஒரு முட்டையின் பண்ணை கொள்முதல் விலை 6 ரூபாயாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Namakkal மண்டலத்தில் உள்ள நூற்றுக்கணக்கான கோழிப்பண்ணைகளில் நாள்தோறும் 6 கோடி முட்டைகள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. இவை தமிழக அரசின் சத்துணவு திட்டத்திற்கு விநியோகம் செய்யப்படுவதுடன் வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இங்குள்ள கோழி பண்ணையாளர்கள் NECC எனப்படும் தேசிய முட்டை ஒருங்கிணைப்பு குழு நிர்ணயிக்கப்படும் விலையை ஏற்று வருகின்றனர். இந்நிலையில் 55 ஆண்டு கால தமிழக கோழிப்பண்ணை வரலாற்றில் இல்லாததாக கடந்த 5 நாட்களில் 25 காசுகள் விலை உயர்ந்து ஒரு முட்டை 6 ரூபாயாக விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இதனால் கோழி பண்ணையாளர்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். அதே நேரம் முட்டை சார்ந்த உணவுப் பொருட்கள் விலை உயரும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. தீவனங்கள் விலை உயர்வு, குளிர்காலம் உள்ளிட்டவையே விலை உயர்விற்கு காரணம் என்று பண்ணையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.